வணக்கம், என் குருவே துணை. இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டுக்குள்ளார வந்து வீட்டுக்குள்ளார போகும்போதே அந்த வீட்டுக்குள்ளார வந்து தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு விரக்தியாயிடும் மனசு. சும்மாவே பேச்சுவார்த்தையிலேயே ஒருத்தர் ஒருத்தருக்கு சண்டை சச்சரவுகள் வந்துடும். அப்பப்போ வந்து வீட்டு விட்டு கோச்சின்னு போகிற மாதிரி வெளியே போகிற மாதிரி எல்லாம் ஆகிடும். வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பில்லி சூன்யம் ஏவல் வைப்புகள் அந்த மாதிரி இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி நடக்கும். கோளாறுகள் இருந்தாலும் நடக்கும். அது இல்லாத பேய் பிசாசியோட சக்திகள் இருந்தாலும் அந்த மாதிரி நடக்கும். அது இல்லாத கெட்ட விஷயங்கள் இருக்கிற சில துரு பொருட்கள் இருக்குது. அந்த மாதிரி பொருள்கள் எதுவும் வந்து வீட்டுக்குள்ளார தெளித்து விட்டுருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். அதாவது என்ன சொல்கிறதுன்னா, பன்றியோட கொழுப்பு, அதுக்கப்புறம் வந்து பச்சாந்தியோட பிசினு, இப்படியெல்லாம் பல வகை அதை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி வேலைகள்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளார அப்படி தேய்ச்சி விட்டாங்கன்னா, ஒரு செவருக்கோ எதுக்கோ தேய்ச்சி விட்டா அந்த வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் அதிகமாக வந்து நிற்கும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளார வந்து குழந்தைங்க வந்து நிம்மதியாக தூங்க மாட்டாங்க, அழுவாங்க, மிரளுவாங்க, நடந்து போகிறப்போ அப்பப்போ தடுக்கி விழுந்துருவாங்க. இப்படியெல்லாம் நடக்கும் அந்த அந்த வீட்டுக்குள்ளார. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணான்னு சொன்னால், ஒரு பேய் குமிழி அண்டு ஒரு சாம்பிராணி, பேய் குமிழி, மாதா சாம்பிராணி, டிடிகே சாம்பிராணி, இந்த மூணு சாம்பிராணி வாங்கிக்கணும். கடையில் வாங்கிட்டு தூள் பண்ணிக்கணும். ஒன்றா கலந்து தூள் பண்ணிக்கணும். பண்ணிட்ட பிற்பாடு நீங்கள் வந்து லவங்க பட்டை வாங்கிக்கணும். லவங்கம் காம்பு இருக்குல்ல, அது வாங்கணும். அது வாங்கிட்டு அதுவும் நல்லா இடித்து பொடியாக்கணும். பொடியாச்சு அது வந்து அது ஒரு வச்சுக்கணும். அதே மாதிரி வெள்ளை கடுகு அதையும் நீங்கள் வந்து பொடியாக்கி வச்சுக்கணும். இந்த ஆறுமும் இந்த இந்த மூணுமும் அந்த மூணு சாம்பிராணி ஒன்றா கலந்து வீட்டுக்குள்ளார சாம்பிராணி போட்டு தூபமாக போடணும். ஆனால் வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கக்கூடாது, ஆளுங்களே இல்லாத வெறும் வீட்டுக்குள்ளார போட்டு வெளியே வந்துடணும். அது பாதுகாப்பாக போடணும். ஏன்னா நெருப்பு அதிகமாக இருந்தால் அது பற்றிக்கும்ன்றதுக்காக அது பாதுகாப்பாக போகிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அது வந்து தூரத்தில் இருந்து கவனிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா வீட்டுக்குள்ளார எந்த ஒரு கெட்ட சக்தியில் இருந்தாலும், துரிதேவதைகள் இருந்தாலும், பில்லி சூன்யங்கள் இருந்தாலும், எதிர்கால ஏவப்பட்ட ஏவல்கள் இருந்தாலும் அதை அனைத்தும் வெளியே வந்துடும். அது அனைத்தும் சுத்திகரிக்கும். அது அற்புதமாக அது செய்யலாம் இந்த வேலையை. கை கண்டது. அதாவது யாருக்கிட்டேயும் நீங்கள் போயிட்டு பணம் கொடுத்து பண்ணிக்க தேவையில்லை. உங்கள் உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கலாம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற பொருள் தான். வாங்கிட்டு பலன் அடைங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த வீட்டில் இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளார போயிட்டு உங்க இருக்கிற வேலையை பார்த்துட்டுனா அன்றைக்கி நைட்டு நல்லா தூங்கலாம். சரியா? அப்படி இப்போ இதுலேயே அதிகமான பாதிப்பு ஏற்பட்ட மக்கள் இருப்பாங்க இல்லையா? அதிகமான பாதிப்புனா அவங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வலி இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி வலி, அங்கங்கே குத்து குடையெல்லாம் இருக்கும், மண்டை குடைச்சலாக இருக்கும், நிம்மதியாக தூங்க முடியாது அவங்களால, அப்படியெல்லாம் இருக்கும். இரவுல வந்து மூச்சுனே இருப்பாங்க, அப்படியெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும், உப்பு, கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பு வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஊற விட்ட பிற்பாடு அது கரைஞ்சிரும். கரைஞ்சின பிற்பாடு ஒரு நாட்டுக்கோழி முட்டை, எட்டு நாள் கோழி வச்சு எட்டு நாள் இருக்கணும் அந்த முட்டை. அது எடுத்து வந்து அந்த தண்ணிக்குள்ளே நல்லா கழுவிட்டு அது எடுத்து உடலில் எந்தெந்த பகுதியில் உங்களுக்கு வலி இருக்கோ, எந்தெந்த பகுதியில் வந்து உங்களுக்கு குத்து குடைச்சலாக இருக்கோ அந்த இடத்துலலாம் தேய்க்கணும். உடம்புல உடல் முழுவதும் அதை தேய்க்க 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 உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த முட்டையில் வாங்கிட்டு அது வந்து நீங்கள் எடுத்துன்னு வெளியே வந்துட்டு அது உடச்சி போட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி மாந்திரிக பிரயோக வேலைகள் செஞ்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்களாக போயிட்டு வாலண்டியராக போய் அந்த மாந்திரிக பிரயோக வேலையில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அது அந்த முட்டை உடைக்கும் போது அந்த முட்டை கருவில் தெரியும். இது வந்து ஒரு ரத்த காவு கொடுத்து ஒரு பிரயோக முறை செஞ்சுருந்தீங்கன்னா செஞ்சுருந்தாங்கன்னா உங்கள் மேலே அது வந்து நீங்கள் அது உடைக்கும் போது உள்ளுக்குள்ளே வந்து சின்ன சின்னதாக ரத்த கலரில் அங்கங்கே அங்கங்கே ஒரு புள்ளிகள் தெரியும். அப்படி இல்லை உங்களை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயத்திலே உங்களை கட்டு போட்டு வச்சுருப்பாங்க, வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாது, உங்களுக்கு முடக்கணும்னு பார்த்து பார்த்துருக்காங்கன்னா அந்த முட்டை நீங்கள் உடைக்கும் போது உள்ளுக்குள்ளே வந்து கருப்பு புள்ளிகள் தெரியும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாத போனோம், நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் கையுமா இருக்கணும்னு சொன்னால் அந்த முட்டை உடைக்கும் போது அந்த முட்டையில் வந்து பபுள்ஸ் வரும். அப்படியே மேற்கொண்டு மேற்கொண்டு பபுள்ஸ் வந்து வந்து நிற்கும். இதுதான் மந்திரத்தோட கண்டுபிடிக்கிற அடையாளம். என்ன பிரயோகத்தில் செஞ்சுருக்காங்க உங்களுக்கு, அந்த மாந்திர சக்தி எப்படி பாதிப்பு இருக்குது, அது எப்படி நம்ம கண்டறியுது, நேரடியாக பார்க்கலாம். அது முட்டையில் நான் சொல்கிற வேலை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு விட்டு பலனடைங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.